வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் நல்ல மணமாக சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு முருங்காயில் பாதி மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் இந்த சாம்பார். மீதி இருக்கிற முருங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டேன். ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எனக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா கழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி கழுவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணும். இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சாம்பார் தூள், மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்காயை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான புளி எடுத்திருக்கேன். இதை கரைச்சிட்டு வெந்துட்டுருக்கிற முருங்காயில் சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்சிருக்கிற பருப்பில் நம்ம தாளித்து வச்சிருக்கிற முருங்காயை சேர்த்துட்டு அந்த வடிச்சட்டிலே தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கரெக்டாக இருக்குது தண்ணி அளவு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு சாம்பாரில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கம கம வாசனையோட முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலேயே அவ்வளோ மணமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.